வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனல்ல வந்து ஒரு JCB 3DX வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2010 மாடலுங்க. இரண்டு ஓனர்கள் கொண்ட இன்சூரன்ஸு, டேக்ஸு, எஃப்சி எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் இருக்கக்கூடிய ஜேசிபி வண்டிங்க. இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறாங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த JCB 3DX வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜின், கியர், கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே டைமிங்க்கு மெயின்டைன் பண்ணால் இன்ஜின் கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க. 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை பின்னு புஷு கிரீஸ் உபயோகப்படுத்திங்கன்னா பின்னு புஷு தேய்மானம் குறைவாகி லைஃப் கிடைக்குங்க. பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. சோக்கா இருந்ததுன்னா ஃபில்டர் சேஞ்ச் பண்ணிங்கன்னா அந்த பிரச்சனையும் முற்றிலும் சால்வ் ஆயிருங்க. அதே மாதிரி பூட்டில் இருக்கக்கூடிய ஸ்டெபிளைசர் பூட்டில் இருக்கக்கூடிய பாட்டம் ஸ்டெபிளைசர் பூட்டில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடோட நெட்டை வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னர் அவுட்டர் த்ரெட் ரெண்டுமே வந்து உங்களுக்கு கிளியராக இருக்குங்க. இல்லைன்னா இன்னர் அவுட்டர் த்ரெட் ரெண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு டோட்டலாக இன்னர் அவுட்டர் த்ரெட்டே சேஞ்ச் பண்ணுற மாதிரி ஆயிருங்க. அடிக்கடி லூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த பிரச்சனையும் வராதுங்க. இந்த JCB 3DX வண்டி தேவைப்படும் ஜேசிபிக்காரர் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் மோகனூர் அருகில் தான் ஒரு ஜேசிபி காரட்டை இருக்குதுங்க. இந்த ஜேசிபி வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 12,25,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி காரட்டை தான் இருக்குதுங்க. ஃப்ரண்ட் பூமியெல்லாம் பார்த்தீங்கன்னா வெல்டு கிராக் இல்லாமல் தரமான கண்டிஷனில் இருக்குதுங்க. திருச்செங்கோடு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட ஜேசிபி வண்டிங்க. ஒரிஜினல் தமிழ்நாடு நம்பருங்க. பூமில் பார்த்தீங்கன்னா பேக் பூம்லேயும் பார்த்தீங்கன்னா வெல்டு கிராக் எதுவுமே இருக்காதுங்க. பேக் பக்கெட்டும் குட் கண்டிஷனுங்க. Back bucket teeth top light good கண்டிஷனுங்க. Back பக்கெட்டினுடைய பின்னு புஷு, பேக் பூமினுடைய பின்னு புஷு குட் கண்டிஷனுங்க. ஃப்ரண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வண்டியினுடைய அண்டர் கேரேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெல்டு கிராக் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஜேசிபி வண்டிங்க. பாடி கேபினும் குட் கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பம்பு சீலெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனாக இருக்குதுங்க. ஆயில் லீக்கேஜ் இல்லாமல், பைப் லைன்லேயும் ஆயில் லீக்கேஜ் இல்லாமல் நல்ல கண்டிஷனாக இருக்கக்கூடிய ஜேசிபி வண்டிங்க. தேவைப்படும் ஜேசிபிக்கார் இந்த ஜேசிபி வண்டியை நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாம். பக்காவான கண்டிஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்கார் இந்த ஜேசிபி வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.